முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயன்பெறுவதற்கான ஆண்டு வருமான வரம்பு 72,000 ரூபாயாக இருந்த நிலையில் தற்போது அதனை 1,20,000 உயர்த்தி அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சருடைய விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கான காப்பீட்டுத் தொகை ஏற்கனவே 5 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கூடிய இந்த நிலையில் இந்த வருமான வரம்பு என்பது 72,000 என்பது அதிக அளவு மக்கள் பயன்பெற முடியாத வகையில் இருப்பதாகவும் அதனை உயர்த்த வேண்டும் என பல்வேறு தரப்பினர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அவருடைய கோரிக்கையின் அடிப்படையில் தற்போது வருமான வரம்பு 1,20,000 உயர்த்தப்பட்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நவீன மற்றும் மேம்படுத்தப்பட்ட மருத்துவ வசதிகளை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் மூலமாக கட்டணமில்லாமல் வழங்குவதற்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் சுகாதார வசதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் தமிழக அரசால் தொடங்கப்பட்டு இந்த திட்டம் வெற்றிகரமாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. tamilnadu முதலமைச்சருடைய விரிவான காப்பீட்டு திட்டம் அனைத்து மக்களுக்கும் உலக தரத்தில் மருத்துவ சேவை வழங்குவதற்காகவும் இந்த திட்டத்தினால் மட்டும் சுமார் 1.5 கோடி குடும்பங்கள் பயன்பெறுவதாகவும் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இந்த திட்டத்தில் பச்சிளம் குழந்தைகளுக்கான சிகிச்சை முறை உட்பட 1027 சிகிச்சை முறைகளுக்கும் 154 தொடர் சிகிச்சை வழிமுறைகளுக்கும் 38 அறிவியல் கண்டுபிடிப்பு முறைகளுக்கும் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் பச்சிளம் குழந்தைகள் முதல் முதியவர் வரை அனைத்து வயதினரும் பயன்பெறத்தக்க வடிவமைக்கப்பட்டிருப்பதால் இதனுடைய வருமான வரம்பை உயர்த்த வேண்டும் என பல்வேறு தரப்பினர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் tamilnadu அரசு இந்த புதிய அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. இந்த அரசாணையின் அடிப்படையில் இன்று முதல் இந்த முதலமைச்சருடைய விரிவான காப்பீட்டு திட்டத்தில் பயன்பெற ஆண்டு வருமானம் என்பது 72,000 ரூபாயிலிருந்து 1,20,000 உயர்த்தி அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு அரசு ஊழியர்கள் மட்டுமல்லாது பல்வேறு பொதுமக்கள் சார்பிலும் மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.